நடிகர் vijay நடித்த jananayagan படம் பாதியிலேயே நிறுத்தப்பட்டுள்ளது. இதற்கு பின்னால் அந்த படத்தில் நடித்த ஊழியர்களின் கண்ணீர் தான் காரணம் என சொல்லப்படுகிறது. பொதுவாக vijay நடிக்கும் படத்தில் பணியாற்றும் ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்காமல் ஏமாற்றுவது என்பது புதியது கிடையாது. ஏற்கனவே vijay நடித்த புலி படத்தில் நடிகை ஸ்ரீதேவிக்கு இருந்த சம்பள பாக்கி, மெர்சல் படத்தில் பணியாற்றிய மேஜிக் மேனுக்கு சம்பளம் கொடுக்காமல் ஏமாற்றியது, தற்பொழுது jananayagan படத்தில் பணியாற்றிய ஊழியர்களின் சம்பள பாக்கி வரை vijay நடிக்கும் படம் என்றாலே ஊழியர்கள் வயித்தெரிச்சல் இல்லாமல் இருக்காது போல் செய்திகள் வந்துள்ளன. இந்த நிலையில் நடிகர் vijay நடிக்கும் jananayagan படத்தில் பணியாற்றிய தினக்கூலி ஊழியர்களின் சுமார் இருபத்தி ஐந்து நாள் சம்பள பாக்கி கொடுக்காமல் இழுத்தடிக்கப்பட்டு வந்ததை தொடர்ந்து தற்பொழுது jananayagan படத்தில் பணியாற்றிய ஊழியர்கள் சம்பள பாக்கியை கொடுத்தால்தான் அடுத்து வேலை செய்வோம் என தெரிவிக்க vijay நடித்து வரும் jananayagan படம் பாதியிலேயே நிறுத்தப்பட்டுள்ளது. இன்னும் நாற்பத்தி ஐந்து நாள் படப்பிடிப்பு இருக்கும் நிலையில் படத்தை முடித்துவிட்டு மொத்தமாக சம்பளம் கொடுப்பார்கள் என எதிர்பார்க்காததால் நம்மை ஏமாற்றி விடுவார்கள் என எண்ணிய அந்த பொதுமக்கள் தற்பொழுது சம்பள பாக்கியை பெற்றுக்கொண்டுதான் அடுத்து வழக்கம் போல் தினம் தினம் பேட்டாயை வாங்கிவிட வேண்டும் என உறுதியாக இருப்பதால் இன்னும் vijay நடிக்கும் jananayagan படப்பிடிப்பு மீண்டும் தொடங்கப்படாமல் உள்ளது. அதே நேரத்தில் ஊழியர்கள் சம்பளம் பாக்கி குறித்து வாயே திறக்காத vijay கண்டும் காணாமல் இருந்து வரும் நிலையில் vijayயின் இந்த செயலுக்கு விஜயகாந்த் உயிரோடு இருக்கும்போது அவர் செய்த செயல் தற்பொழுது vijayக்கு சம்பட்டி அடிக்கும் அடியாகவே இருந்து வருகிறது. விஜயகாந்த் நடித்த நானே ராஜா நானே மந்திரியின் திரைப்படம் மைசூரில் உள்ள பிருந்தாவனம் கார்டனில் நடந்து வந்தது. தொடர்ந்து இரண்டு நாட்கள் படப்பிடிப்பு நடந்து முடிந்துவிட்டது. தயாரிப்பாளரிடமிருந்து அந்த படத்தின் தயாரிப்பு நிறுவனத்திற்கு எந்த ஒரு பணமும் வரவில்லை. அதனைத் தொடர்ந்து டெய்லி பேட்டாவுக்கு வேலை செய்கிறவர்களுக்கு தயாரிப்பு நிர்வாகத்தில் இருப்பவர்களால் பணம் கொடுக்கவில்லை. இதனால் அன்றாட செலவுக்கு கூட பணம் இல்லாமல் மிகவும் சோகமாக காணப்பட்டுள்ளார்கள். அந்த படத்தில் பணியாற்றிய டெய்லி பேட்டாவிற்கு வேலை செய்த ஊழியர்கள் இப்படி ஒரு சூழலில் மூன்றாவது நாள் படப்பிடிப்புக்கு வந்துள்ளனர். விஜயகாந்த் படப்பிடிப்பிற்கு வந்துள்ளார். சுற்றி இருக்கும் ஊழியர்களின் முகத்தில் ஒரு சோகம். தன்னுடைய படப்பிடிப்பில் ஏன் பெரும்பாலான மக்கள் சோகமாக இருக்கிறார்கள் என ஒருவரை அழைத்து கேட்டுள்ளார். இரண்டு நாள் வேலை செய்த பேட்டா இன்னும் வரவில்லை, எங்களுடைய கை செலவுக்கு கூட கஷ்டமாக உள்ளது என ஒருவர் தெரிவித்துள்ளார். உடனே தயாரிப்பு நிர்வாகிகளை அழைத்து சத்தம் போட்டுள்ளார் விஜயகாந்த். தயாரிப்பாளரிடமிருந்து பணம் வரவில்லை என்றால் என்னிடம் சொல்ல வேண்டியது தானே, ஏன் இப்படி பண்றீங்க, இந்தாங்க பிடிங்க என்று தன்னுடைய கழுத்தில் போட்டிருந்த பன்னெண்டு பவுன் செயினை அந்த தயாரிப்பு நிர்வாகியிடம் கொடுத்து, இதை எங்கேயாவது அடகு வைத்துவிட்டு இங்கே வேலை செய்யும் ஊழியர்களுக்கு பணத்தை கொடுங்கள், தயாரிப்பாளர் பணம் கொடுத்த பின்பு இந்த செயினை எனக்கு திருப்பி தாருங்கள் என விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். ஆனால் இன்று ஒரு படத்துக்கு இருநூறு கோடி சம்பளம் வாங்கும் vijay அவருடைய படத்தின் ஊழியர்கள் சம்பள பாக்கி குறித்து கண்டும் காணாமல் இருப்பது இவர்தான் நாட்டை திருத்தப் போகிறாரா என மக்கள் மத்தியில் பெரும் கேள்வி எழுந்துள்ளது.